வணக்கம், மங்கையர் அறுசுவைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் நந்தினி பாலகிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதிரசத்துக்கு எப்படி மாவு சேர்க்கிறது, அதிரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நீங்க இது வரைக்கும் மங்கையர் அறுசுவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ அதிரசத்துக்கு எப்படி மாவு சேர்க்கலான்னு பார்க்கலாம். நான் இந்த உலக்கில் வந்து ஒரு உலக்கு வந்து இன்னைக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். எப்போவுமே பச்சரிசி எடுக்கும்போது இந்த மாதிரி அரிசி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா கோபுரம் கட்டி எடுத்துக்கோங்க, தட்டி எடுக்கக்கூடாது. இப்போ இந்த அரிசியை ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா களைஞ்சிக்கோங்க. தண்ணி நல்லா தெளிவாக தெரிகிற வரை நல்லா அலசி இதை ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். அதிகமாகவும் ஊறலாம், மினிமம் வந்து ரெண்டு மணி நேரமாச்சும் ஊறணும். இப்போ அதை வந்து தண்ணியை வந்து நல்லா வடிச்சிட்டு இதை வந்து வடிகட்டிக்கலாம். இதை வந்து ரொம்ப காய வைக்கவும் கூடாது, தண்ணி வந்து சொத சொதன்னு இருக்கக்கூடாது. த அரிசி வந்து ஈரப்பதமாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி நல்லா தண்ணியை வடிச்சுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். இப்போ இதை வந்து கொட்டி அரைச்சிக்கலாம். நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்னு செய்யும்போது நீங்கள் கடையில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அதை வந்து சலிச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் மாவு வரும். அந்த மாவு ஈரப்பதமாக இருக்கிறனால சில மாவு சேர்ந்துட்டு நல்லா கெட்டி கெட்டியாக வரும். அதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி திரும்ப சலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அரை கிலோன்னு சொல்லும்போது அதை வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சிக்கலாம். அதை அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து கப்பி சேராது. அதாவது அந்த அரைச்சி மேலே வந்து சலிக்கும் போது உருண்டை உருண்டையாக வரும், அதை வந்து கப்பி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வராது அதிகமாக. இப்போ இதை வந்து சலிச்சுக்கலாம். இதை வந்து ரொம்ப வந்து மாவு சல்லடை இருக்குல்ல, அந்த மாதிரி மாவு சல்லடை வச்சு ரொம்ப பொடுசாக நீங்கள் வந்து சலிச்சிட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா களி மாதிரி போயிடும். அதனால வந்து ஒரு ரவை சல்லடை வச்சு ஒரு ஓரளவு அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சலிச்சுக்கோங்க. இப்போ இந்த மேலே வருது இல்லையா உருண்டை உருண்டையா, அதைத்தான் கப்பி சொல்லுவாங்க. இதை நம்ம திருப்பி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு எப்போ வந்து கப்பியோட அளவு ரொம்ப கம்மியாகுதோ அதோட போதும். இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து வெள்ளைப்பாகையும் ரெடி பண்ணிடலாம். ஏன்னா வந்து மாவு ஈரத்தோடு இருக்கும் போதே வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி ஊற்றுனா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இன்னைக்கு இரநூறு வந்து அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. அதே மாதிரி இரநூறு வெல்லம் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து காய்ச்சிக்கலாம். ஏன் வெல்லமும் அரிசியும் சரிசமமாக எடுக்கிறோம்னா சில நேரத்துக்கு வந்து வெள்ளைப்பாகு பத்தாமல் போகும். ஒவ்வொரு அரிசி வந்து வேகமாகவே உறிஞ்சவும், அதனால தான் சரிசமமாக எடுத்திருக்கோம். இது ஒரு பக்கம் வந்து வெல்லம் கரையட்டும். இப்போ மாவு பாருங்க, கப்பியோட அளவு வந்து கம்மியாயிருச்சு. இப்போ நம்மளுடைய மாவு ரெடி ஆயிருச்சு. இந்த கப்பி வந்து நீங்கள் வந்து வேஸ்ட்டாக போடணும்னு அவசியம் கிடையாது. இதில் கொஞ்சமாக சீனி அப்படி இல்லையா வந்து வெல்லம் கலந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மாவை நான் எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். தொடும்போது வந்து ஈரப்பதமாக இருக்கும், ஆனால் வந்து சொத சொதன்னு இருக்காது. இப்போ நம்ம பாகோட பதம் வந்து பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய வெள்ளைப்பாகு வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் வெள்ளைப்பாகை எடுத்து ஒரு தண்ணியில் விட்டு பார்க்கலாம். இந்த ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம்லாம் சில பேருக்கு குழப்பம். இந்த மாதிரி நீங்கள் பா பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸ்பூனில் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் விட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று சேராது, நல்லா வந்து திரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பதம் வந்து ரெடி ஆகலைன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், இது ஊற்றும் போதே வந்து நம்மளுக்கு தெரியும், ஒரு ஒரே இடத்துல குவிரம்பில் இருக்கும் பாருங்க. இதை வந்து உருட்டி நம்ம கையில் எடுக்கலாம், ஜவு மிட்டாய் மாதிரி உருட்டலாம். அந்த மாதிரி வரும்போது தான் நம்ம வந்து கரெக்டான பதம். இப்போ நான் எடுத்து உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். கையில் எடுத்து உருட்டும் போது நல்லா பால் மாதிரி பந்து மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் உருட்டியும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்து அதான் கரெக்டான பதம். இதை எடுத்து நம்ம டக்குன்னு அப்படியே ஊற்றிடக்கூடாது, அடியில் மண் இருக்கிறாப்புல இருக்கும். அதனால் இருத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அதே மாதிரி ஒரு கையில் கிண்டிக்கிட்டு ஒரு பக்கம் ஊற்றணும். அப்படி இல்லைன்னா வந்து ஏன்னா ஏற்கனவே முறிஞ்சிரும் இல்லையா, அதனால மாவோட சேர்ந்து தனியாக திரிஞ்சிட்டு போகிறாப்புல வந்துடும். அதனால் ஒரு பக்கம் ஊற்றணும், ஒரு பக்கம் கிண்டணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவு பொடி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றும் போது தண்ணியோடு சேர்ந்து ஒரு மாதிரி உருண்டுக்கிட்டு போயிடும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அதிரச மாவு சேர்க்கறதுக்கு நாங்கள் எப்போவுமே வந்து துடுப்பு தான் யூஸ் பண்ணுவோம். நான் வந்து துடுப்பு வச்சு இழுக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், மா பாவு வந்து சூடவும் சு சுடவும் செய்யாது. பாருங்கள், ஊற்றும் போதே பாருங்கள் கெட்டி கெட்டியாக விழுகுது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மொத்தமாக வந்து நம்ம அப்புறமா கலந்துக்கலாம். இப்போ போதும். மீதத்தை வந்து நான் கொஞ்சமாக வச்சுட்டேன், நான் எல்லாத்தையுமே ஊற்றலை. இதை நல்லா வந்து கிண்டிகிட்டே இருங்க. நம்ம ஊற்றுன இந்த வெள்ளை பாகு வந்து சூடாக தான் இருக்கும். அந்த சூடுலேயே வந்து நம்மளோட மாவு வந்து நல்லா வெந்துடணும். வெந்து கொஞ்சம் அப்படியே இறுகிக்கிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்க்கணும். இந்த துடுப்பு வச்சு மேலிருந்து கீழ் பக்கமாக வந்து நல்லா இழுத்து இழுத்து நம்ம வந்து இதை கிண்டணும். கொஞ்சம் கை வலிக்கும். இது இரநூறுனால கொஞ்சம் ஈஸியாக வந்துருச்சு. அரை கிலோ ஒரு கிலோலாம் பண்ணும்போது ஒரு ஆள் வந்து பிடிச்சிக்கணும், ஒரு ஆள் வந்து கிண்டணும். அப்படி கிண்டினா தான் கரெக்டாக இருக்கும். நாங்கள் தீபாவளிக்கு செய்யும் போது நானும் எங்கள் அம்மாவும் தான் செய்வோம். நான் பிடிச்சிக்குவேன், எங்கள் அம்மா வந்து இந்த துடுப்பு வச்சு இழுப்பாங்க, அது கரெக்டாக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவு எண்ணெய் இருக்கும். இந்த நல்லெண்ணெய் வந்து சேர்க்கும் போது நம்மளோட அதிரசம் வந்து நல்ல ஒரு வாசனை கிடைக்கும் அதிரசத்துக்கு. இப்போ பாருங்க, கிண்டும் போது வந்து எவ்வளோ டைட் ஆயிடுச்சுன்னு, ஊற்றும் போது கொஞ்சம் இலகுவாக தான் இருந்துச்சு. அந்த மாவு நல்லா வந்து அந்த வெள்ளை பாகுலேயே வேகணும். நல்லா வந்து இந்த மாதிரி இழுத்து இழுத்து விடணும். எப்படின்னா கையில் எடுத்து வந்து நல்லா உருட்டுற அளவுக்கு வரப்ப பாருங்க, இந்த மாதிரி உருட்டுற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம துடுப்பு வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி கிண்டோம்னா தான் நம்ம வந்து நல்லா வரும்.
இப்போ இந்த மாவை வந்து மேலே வந்து ஒரு வெள்ளை துணியை போட்டு நல்லா காற்று போகாமல் நல்லா டைட்டாக சுற்றி வச்சுட்டோம்னா வெளியில் வந்து ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். வெயில் காலம்னா பரவாயில்ல, ஆனால் குளிர்காலங்களில் வந்து வேகமாகவே சுற்றி வந்து இங்கே பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கையில் எடுத்து உருட்டி ஒட்டக்கூடாது கையில், அந்த மாதிரி பதத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம அதிரசம் வந்து சூப்பராக வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன் மந்த் வரை வந்து நல்லாவே இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிரசம் தட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இலகுவாகவே வந்து கிண்டிக்கோங்க. இந்த அளவுக்கு வேண்டாம், கொஞ்சம் வந்து இதை விட கொஞ்சம் லூஸாக வந்து நீங்கள் வந்து மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள் செய்யும்போது உங்களுக்கு வந்து அதிரசம் அதே மாதிரி வரும். இல்லாட்டி கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும் மாவு. அந்த மாதிரி வந்து மாவு காஞ்சிருச்சுன்னா எண்ணெய் எண்ணெயை வந்து நல்லா கையில் கொஞ்சம் நிறையாவே தடவிக்கிட்டு தண்ணியில் தொட்டு தொட்டு அதிரசத்தை தட்டணும். அப்படி தட்டும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ, அதாவது நம்ம மாவு சேர்த்தோன்னே செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ரெண்டாவது நாள், மூணாவது நாள் வரை வந்து இந்த மா இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வாரம் கழித்து செய்கிறதுனா கொஞ்சம் இலகுவா வந்து செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி மாவை ரெண்டாக பிரித்து ஒரு பக்கத்தை வந்து இலகுவாகவும் இன்னொரு பக்கத்தை வந்து கரெக்டான பதத்துக்கும் நீங்கள் மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி செய்கிற அதிரசம். இதில் வந்து சீனி பாகு காய்ச்சி செய்கிற அதிரசமும் ஒரு இருக்குது. அதையும் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம அதிரசம் மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து வெல்லம், மீத இருந்த வெல்லம் அப்படி கண்ணாடி மாதிரி படிஞ்சிரும். இப்போ எப்படி அதிரசத்தை தட்டலான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. அது தொட்டு தொட்டு தான் நம்ம தட்ட போகிறோம். எடுத்து இப்படி உள்ளங்கையில் நல்லா தடவிக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஆனால் சூடாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதிரசம் போட்ட உடனே வந்து கருகி போயிடும். இந்த மாதிரி நல்லா வட்டமாக தட்டிட்டு நடுவில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க. இது போட்டோடனே நல்லா பூரி மாதிரி எலும்பி வரும். நான் வந்து இது கொஞ்சம் சூடு ஆகிறதுக்கு முன்னாடி நான் போட்டுட்டேன். அதனால வந்து மேலே எலும்பிய வந்து வேகமாகவே வரல. இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. போட்டோன்னே என்னன்னா பூரி மாதிரி மேலே எலும்பி வந்துடணும். அந்த அளவுக்கு தான் வந்து எண்ணெய் சூடாக இருக்கணும். உங்களுக்கு அப்படி எண்ணெய் வந்து எப்படி சூடாக இருக்கணும்னு கண்டுபிடிக்கணும்னா ஒரு சின்ன புளியை வந்து எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா புளி வந்து நல்லா சூடானோன்னே மேலே வந்து மிதந்து இப்படி சுற்றி வரும். அப்படி சுற்றி வந்துச்சுன்னா எண்ணெய் வந்து கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம், கரெக்டான சூடில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, அதிரசம் வந்து இது நல்லாவே வந்தது. ஆனால் வந்து பூரி மாதிரி எலும்பி வரல, கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, அடியில் ஒட்டிக்கிச்சு. இந்த பாருங்க, லைட்டாக ஒரு இடத்துல மட்டும் கருப்பு தெரியும். அது வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன், அதனால. ஆனால் இதுவுமே நல்லா வந்தது பாருங்க. ஆனால் கீழே ஒட்டாமல் வரணும்னா அந்த கரெக்டான சூடில் இருக்கணும் எண்ணெய். இப்போ நான் இதில் தட்டி போடுறேன், எப்படி பூரி மாதிரி வருதுன்னு பாருங்க. உங்களுக்கு இப்படி கையில் தட்ட வரலைன்னா ஒரு நல்ல பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து அதில் வந்து நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் அதில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுத்து போடுறதுக்கும் வசதியாக வரும். இப்போ நம்ம இதை தட்டியாச்சு, இதை போட்டுடலாம்.
இந்த இரநூறு இதில் வந்து பத்து பத்து அதிரசம் வரும். இந்த பாருங்கள், மேலே எலும்பி வருது பாருங்கள். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிருந்தா கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். இப்போ அதுக்கு அடுத்து போடும்போது நான் அந்த பாருங்க கீழே ஒட்டாமல் அந்த மாதிரி பூரி மாதிரி எலும்பி வரணும். அந்த மாதிரி எலும்பி வந்தால் தான் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது கரெக்டான பதத்தில் சூடில் இருந்தால் தான் இப்படி வரும், இல்லாட்டி இப்படி வராது. இதுக்கு அடுத்து போடுறதுலாம் நல்லாவே எலும்பி வந்தது. நான் அதையும் காமிக்கிற பாருங்கள். திரும்ப இப்போ கையில் தட்டிக்கலாம், தட்டிட்டு போடலாம். இந்த இப்போ பாருங்கள், அந்த அதிரசம் நல்லா மேலே எலும்பி வந்துருச்சு. நான் எடுத்து விடாமையே கீழேயும் ஒட்டாது. சூடு தான் முக்கியம் இதில் வந்து எண்ணெயில் நல்லா பூரி மாதிரி அழகாக எலும்பி வரும். உங்களுக்கு நீங்கள் எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அதிரசம் வந்து கருகி போய்டும். ரொம்ப போட்ட உடனே ஒரு பக்கம் வந்து கருகிரும், இன்னொரு உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்மளுடைய சுவையான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதும் குறைகள் இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் திருத்திக்கிறேன்.
Subscribe our channel.
மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.